அகில உலக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அப்பன் அருளால் கந்த புராண கதைகள். இன்னைக்கு நம்ம நம்மை அண்ட நாடான பங்களாதேஷ்ல அமைஞ்சிருக்கிற ஒரு முக்கியமான சக்தி பீடத்தை பத்தி பார்க்கலாம். அதுதான் பங்களாதேஷின் போகரா மாவட்டத்துல உள்ள பவானிபூர் அபர்ணா கோவில். இந்த தலம் ஏன் இவ்வளோ விசேஷமானது? இந்த அபூர்வமான கோவிலோட வரலாற்றையும் ஆன்மீக சிறப்பையும் தெரிஞ்சுக்கலாம். அபர்ணா கோவில் இடது சிலம்பு விழுந்த ரகசியம். சதிதேவியின் உடற்பாகங்கள் விழுந்த ஐம்பத்தோர் சக்தி பீடங்கள்ல பவானிபூரும் ஒரு முக்கியமான இடம். புராணங்களின்படி மகாவிஷ்ணுவின் சக்கரத்தால் துண்டிக்கப்பட்ட சதிதேவியின் இடது சிலம்பு விழுந்த புனித இடம்தான் இந்த பவானிபூர். தேவியின் திருநாமம். இந்த இடத்துல அன்னை அபர்ணா தேவி என்ற பெயர்ல அருள் பாலிக்கிறாங்க. அபர்ணா என்றால் பர்ணங்களை இலைகளை கூட உண்ணாமல் கடுமையாக தவம் செய்தவள் என்று பொருள். அதனால இந்த தேவிக்கு பக்தர்களின் கடுமையான பக்திக்கு இறங்கி அருள் செய்யும் குணமும் உண்டு. பைரவர். இங்குள்ள பைரவர் வாமன் என்ற பெயர்ல பக்தர்களுக்கு அருள் புரிகிறாரு. அபர்ணா கோவில் வழிபாட்டின் பலன்களும் தனித்துவமும். பங்களாதேஷில் உள்ள பவானிபூர் அபர்ணா கோவில்ல அன்னை அபர்ணா தேவியை வழிபடுவதால கிடைக்கும் பலன்களும் இந்த கோவிலின் தனித்துவமான அம்சங்களும். வழிபாட்டின் பலன்கள். கலை மற்றும் அழகு கலன்கள். அன்னை அபர்ணா தேவியின் இடது சிலம்பு விழுந்த இடம் இது என்பதால இந்த கோவில் கலைகள், ஆடல், பாடல் போன்ற துறைகள்ல சிறந்து விளங்க விரும்புபவர்களுக்கு சிறந்த வரங்களை அருளுது. தோற்றப்பொலிவு. சிலம்பு என்பது அழகு மற்றும் ஆபரணத்தின் அடையாளம் என்பதால இங்கு வழிபடும் பக்தர்களுக்கு உடல் ஆரோக்கியம் மற்றும் தோற்றப்பொலிவு கிடைக்கும் என்பது நம்பிக்கை. முயற்சிகளுக்கு பலன். அன்னையின் பெயரான அபர்ணா தவம் செய்தவள் என்பதால பக்தர்கள் தங்கள் வாழ்வில மேற்கொள்ளும் கடுமையான முயற்சிகளுக்கும் தவங்களுக்கும் எளிதில பலன் கிடைப்பதா நம்பப்படுது. பயணங்களில் வெற்றி. சிலம்பு நடையின் அடையாளமா இருப்பதால பக்தர்களின் வாழ்வில் முன்னேற்ற பாதையில் உள்ள தடைகள் நீங்கி பயணங்களும் முயற்சிகளும் வெற்றிகரமாக அமையும். கோவிலின் அமைப்பு. கட்டிடக்கலை பாணி. இந்த கோவில் பல நூற்றாண்டுகள் பழமையானது. இது வங்காளத்தின் பாரம்பரிய கட்டிடக்கலை பாணியையும் உள்ளூர் தாந்திரிக அம்சங்களையும் கலந்து கட்டப்பட்டிருக்கு. செங்கற்களால கட்டப்பட்ட அதன் கோபுரங்களும் சுவர்களும் அந்த காலத்தின் கலை நுணுக்கத்தை பிரதிபலிக்கும். பீட வழிபாடு. பெரும்பாலான சக்தி பீடங்களை போலவே இங்குள்ள கருவறையில அம்மனின் முழுமையான சிலை இருப்பதற்கு பதிலா தேவியின் இடது சிலம்பு விழுந்த புனித இடத்தை குறிக்கும் பீடத்திற்கே முக்கியத்துவம் அளிக்கப்படுது. இந்த பீடம்தான் தேவியின் நேரடி சக்தியை தாங்கும் மையமா கருதப்படுது.
புனித குளம் ஜீத் குண்டம். கோவிலின் வளாகத்திற்கு வெளியே ஜீத் குண்டம் என்ற பெயர்ல ஒரு பெரிய மற்றும் புனிதமான குளம் உள்ளது. பக்தர்கள் அம்மனை தரிசிப்பதற்கு முன்பு இந்த குளத்துல நீராடி தங்களை தூய்மைப்படுத்திக் கொள்வது வழக்கம். ஆன்மீக சூழல், தவத்தின் அமைதி. அன்னை அபர்ணா தேவி கடும் தவத்தின் வடிவம் என்பதால இங்குள்ள ஆன்மீக சூழல் ஒருவித அமைதியுடனும் ஆழ்ந்த பக்தி உணர்வுடனும் காணப்படுது. இது பக்தர்களுக்கு மன அமைதியையும் தியான உணர்வையும் வழங்குது. சர்வதேச பக்தி. இந்த கோவில் பங்களாதேஷ் மற்றும் இந்தியா ஆகிய இரண்டு நாடுகளை சேர்ந்த இந்து பக்தர்களின் வழிபாட்டு மையமா இருப்பதால இங்கு ஒருவித சர்வதேச ஆன்மீக ஐக்கிய உணர்வு நிலவுது. பங்களாதேஷின் முஸ்லிம் சமூகத்தினரும் இந்த கோவிலை மதித்து போற்றுவது குறிப்பிடத்தக்கது. வரங்களின் சக்தி. தேவியின் அருள் நிறைந்த இந்த சூழல்ல தங்கள் வாழ்வின் முயற்சிகளுக்கு பலன் வேண்டியும் கலைத்துறையில் வெற்றி பெற வேண்டியும் பக்தர்கள் இங்கு ஆழமான நம்பிக்கையுடன் வழிபடுகிறாங்க. தேவியின் சக்தி இந்த கோவிலை சுற்றியுள்ள காற்றுல நிறைஞ்சிருக்கிறதா பக்தர்கள் நம்புறாங்க. பவானிபூர் அபர்ணா கோவில் வெறும் ஒரு எல்லைக்குள் அடங்கிய கோவில் இல்ல, அது சதி தேவியின் உன்னத சக்தியையும் பக்தர்கள் தங்கள் வாழ்வில் கலை, அழகு மற்றும் முன்னேற்றத்திற்கான வரங்களை அள்ளி வழங்கும் தெய்வீக தலமாகவும் நினைச்சு வழிபடுறாங்க. எல்லாம் அவன் செயல். ஓம் சரவணபவ.